கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் 2025 உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிப்பு. புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார் கோவை ஆட்சியர். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் ஜி கிரியப்பவனர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்விற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நடத்தும் எஸ்என்ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் திரு ஆர் சுந்தர் தலைமை தாங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் வரவேற்புரை வழங்கினார். இன்று மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்களிடம் உள்ள புகையிலை பழக்கத்தை கைவிட வேண்டிய அவசியம் குறித்தும், புகையிலை பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் அவர்களிடம் எளிதில் எடுத்துரைக்கும் விதமாக இந்த நிகழ்வில் புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றிய பல தலைப்புகளில் 30 இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் குகன் அனைவரையும் வரவேற்ற பின்னர் தெரிவித்தார். அதையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியர் அனைவரின் முன்னிலையில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் பேசுகையில், இந்த நிகழ்வில் தனது தொடர் பணிகளுக்கு மத்தியில் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்காக கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். ஆர் சுந்தர் தொடர்ந்து பேசுகையில், வேகமாக செல்லும் இந்த உலகத்தில் மக்களுக்கு பொழுதுபோக்கு மற்றும் விழிப்புணர்வு தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள நேரம் மிக குறைவாகத்தான் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. மக்களுக்கு உள்ள குறைந்த நேரத்தில் அவர்கள் கவனத்தை பெறும் வகையில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் பேசுகையில், இன்று சமுதாயத்தில் புகையிலை பயன்பாட்டால் ஏற்படும் பக்க விளைவுகள் மற்றும் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய நெடுங்கால பாதிப்புகள் பற்றி எடுத்துரைக்க வேண்டியது அவசியமாகிறது என்றார். இறுதியாக இந்த நிகழ்வில் ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் நன்றி உரை வழங்கினார். இன்று 31/5/2025 முதல் 30/6/2025 வரை தினமும் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் SRIOR Coimbatore கணக்கில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்துல புகையிலைக்கு எதிராக புகையிலை பற்றிய தீமைகளை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். இந்த விழிப்புணர்வு ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா முழுவதும் 25 கோடியிலிருந்து 30 கோடி மக்கள் புகையிலைக்கு அடிமையா இருக்காங்க. அதுல 30% வந்து at least 1/4 of the population வந்து இளைஞர்களாகவும் யங்ஸ்டர்ஸாகவும் இருக்காங்க. இவங்க வந்து வெறும் எதிர்காலத்துல புகையிலையினால வரக்கூடிய புற்றுநோய் மட்டுமல்ல, மற்ற பக்கவாதம், மாரடைப்பு, சிஓபிடி இப்படி பல நோய்களுக்கு வந்து இவங்க ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வு பல வருடம் வருடம் நம்ம ஏதாவது ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமாக மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டு வரோம். இந்த வருடம் ஒரு நாவலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு வீடியோக்கள், அதாவது ஒரு 25 இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கில், ஐ மீன் புகையிலையில் என்னென்ன நச்சுப் பொருட்கள் இருக்குது, என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, என்னென்ன தீமைகளை ஏற்படுத்தும், இதனால் வரக்கூடிய ஏர்லி சேஞ்சஸ் என்ன, அந்த ஏர்லி சேஞ்சஸ் பண்ணுறப்போ அவங்க விழிப்புணர்வோடு இருந்து எப்படி அவங்கள வந்து தங்களை பாதுகாத்து கொள்ளணும், டி அடிக்ஷன்னா என்ன, இந்த புகையிலை பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவங்க என்ன பழக்க வழக்கங்களை அவங்க கையாளணும், இது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எடுத்து உரைச்சு ஒரு சின்ன ஷூட் பண்ணி ஒரு கேரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் வச்சு ஷூட் பண்ணி ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்கோம் இந்த வீடியோஸ். இதோட மெயின் ஐடியா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்னைக்கு வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய், அதற்கடுத்ததாக இது நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய், இந்த மூன்றாவதாக உணவு குழாய் புற்றுநோய். இப்போ இந்த கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் 50லிருந்து 60% பேர் பார்த்தீங்கன்னா புகையிலை பழக்கத்துக்கு ஆட்பட்டவங்களா இருக்காங்க. புகையிலை பழக்கத்தினால தான் இது வருது. புகையிலை பழக்கத்திலிருந்து அவங்க விடுபட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த நோய் புற்றுநோயினுடைய தாக்கம் இருக்காது. மற்ற ஐ மீன் பக்கவாதங்கள், மாரடைப்பு, சிஓபிடி இப்படிப்பட்ட நுரையீரல் தொற்றும் இருக்காது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், பெருமா இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க தங்களுடைய உடல் நலனை ஆரோக்கியத்தோட பாதுகாத்து நோயின்றி வாழணுங்கிற உணர்வுல தான் நம்ம இந்த விழிப்புணர்வு வீடியோஸை வெளியிட்டிருக்கோம். சரிங்கண்ணா, ஓகே.